வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 2 இலக்கண பகுதி இருக்கும்ல, பெயர்ச்சொல் வினைச்சொல், அந்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். புக் பேக்ஸ் ரெண்டாவது பாடத்துக்கான புக் பேக்ஸ் மதிப்பீடு கொடுத்துருப்பாங்களா, அதை பார்த்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணி எழுதிக்கோங்க. முதல் பெயர் சொற்கள் கொடுத்துருக்காங்க, அடுத்து வினைச்சொற்கள் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தன்மை முன்னிலை படர்க்கை மேலே ஒரு ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்காங்களா, அதில் வந்து தன்மையில் நான், நாங்கள், நாம் வரும். முன்னிலையில் நீ, நீவீர், நீங்கள் வரும். படர்க்கையில் அவர், அவன், அவள், அது, அவை, அவர்கள். பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து விடுபட்ட இடங்களை பொருத்தமான சொற்கள் கொண்டு நிரப்புவோம். ஃபஸ்ட்டு ஒன் வேர்டுக்கான ஆன்சர் அவன், இரண்டாவது ஒன் வேர்டுக்கான ஆன்சர் நாங்கள், மூன்றாவது ஒன் வேர்டுக்கான ஆன்சர் நீ, நான்காவது ஒன் வேர்டுக்கான ஆன்சர் நான், ஐந்தாவது ஒன் வேர்டுக்கான ஆன்சர் அவை. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த பேஜில் படித்த பகுதியில் இடம்பெற்றுள்ள அதே மாதிரி மேலே ஒரு பேரா கொடுத்து அதில் இருக்கிற பெயர் சொற்களையும் வினை சொற்களையும் எடுத்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டில் சிறுமி, குழந்தை, தாய், அன்பரசி, பெரியவர். ரெண்டாவதுல வரவேற்றனர், பெறுகிறார்கள், செய்தனர், அளித்தால், படித்தாள். அடுத்து வந்து கீழே அதே மாதிரி தன்மை முன்னிலை படர்க்கை எழுத சொல்லியிருக்காங்க. தன்மையில் நான், தனக்கு, நானா வரும். முன்னிலையில் உங்களால், நீங்கள் வரும். படர்க்கையில் அவள், அவள் அல்லவா வரும். வீடியோ வந்து பாஸ் பண்ணி நீங்கள் கொஞ்சம் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து பின்னாடி கொஞ்சம் சில ஒன் வேர்ட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, இப்போ அதற்கான ஆன்சர்ஸை நம்ம வந்து பார்க்க போகிறோம். மொழியே ஆள்வோம், அதுக்கு பின்னாடி கொஞ்சம் சில ஒன் வேர்ட்ஸ்லாம் இருக்கும் பாருங்கள், அதை பார்க்க போகிறோம். பாருங்கள், சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. ஃபஸ்ட்டு முன்னேற்றுக்கான தொடர், புதுமை, வாழ்க்கை, தொலைக்காட்சி. இது ஒவ்வொன்றுக்கும் தொடர் கொடுத்துருக்கேன். அதை வீடியோவை நீங்கள் வந்து பாஸ் பண்ணி எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கலைந்துள்ள சொற்களை வரிசைப்படுத்தி தொடர்களாக எழுதுக. ஃபஸ்ட்டு கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ரெண்டாவது வந்து இளமையில் கல்வி, சிலையில் எழுத்து. மூணாவது இல்லாரை எல்லாரும் வெல்வர். நாலாவது பசி வந்திட பத்தும் பறந்து போகும். நெக்ஸ்ட்டு அடுத்து வந்து நமக்கு வந்து சில பாடல் கொடுத்து அதை ஃபுல்ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. பூக்கடைக்கு போகலாம், நாம் பூக்கடைக்கு போகலாம். அதுக்கடுத்து பிடித்த பூக்கள் வாங்கலாம், நாம் பிடித்த பூக்கள் வாங்கலாம். அடுத்து காய்கறி கடைக்கு போகலாம், சத்தான காய்கறிகள் வாங்கலாம். அந்த மாதிரி. அடுத்து இதற்கான ஆன்சரை வந்து நான் உங்களுக்கு காமிக்க, நீங்கள் அதை அப்படியே பார்த்து நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஒரு படம் கொடுத்து அது கீழே வந்து அந்த நெருப்புங்கிற சொல் தர பல சொற்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. அனல், கனல், நெருப்பு, தீ. ரெண்டாவது ஆதவன், பகலவன், சூரியன், பரிதி. மூணாவதுக்கு அம்புலி, திங்கள், மதி, நிலா. அடுத்து வந்து ஒரே ஓசையுடைய சொற்கள். அதே மாதிரி பறவைனா அந்த கடலை குறிக்கும், இன்னொரு பறவை அந்த பறவைனா வானில் பறக்கிற பறவையை குறிக்கும். அன்னம்னா சோறு அரிசியை குறிக்கும். அந்த அன்னம்னா வாயின் மேற்பகுதி. அது மாதிரி. அடுத்து வந்து சைடில் வந்து நம்ம படத்தை பார்த்து வந்து அதில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி நமக்கு எழுத சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பறவைகள் இருக்குது, வண்ண வண்ண பூக்கள் இருக்குது, அழகான பூந்தோட்டம் இருக்குது, பச்சை பசேல்னு செடிகள் இருக்குது, மரங்கள், அப்புறம் வீடு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு மேலே ஒரு பேரா கொடுத்து அதில் இருக்க ஒன் வேர்டஸ் வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன் வேர்டுக்கான ஆன்சர் வந்து சதுரங்கம், இரண்டாவது ஒன்றுக்கான ஆன்சர் வந்து ஆ ஆப்ஷன், மூணாவதுக்கான ஆன்சர் வந்து குகேஷ்.